நாடாளுமன்றத்தில் வக்ஃபு மசோதா வாக்கெடுப்புல வந்து பங்கேற்காம பாமக தலைவர் anbumani ramadoss புறக்கணிச்சிருக்காரு. அதை ஆதரிச்சு, வக்ஃபு பில் ஆதரிச்சு ஜி கே வாசன் வாக்களிச்சிருக்காரு.
அதாவது அதை கூட்டணியில் இருக்கிறவங்க அவங்க நிலைப்பாடு, அதாவது வெளியேறுவதும் வந்து அவங்களுக்கு வா ஆதரவாக தான் போயிடும்.
ஆ, ஆதரவு தான்.
அந்த சொல்றது புரியுதா? அது ஆதரவாக தானே போயிடும் தம்பி. நடுநிலை வெளியேற்றம்ங்கிறது எப்பவுமே அந்த கருத்துக்கு வந்து ஆதரவாக தான் தம்பி போயிடும். எதிர்நிலை வாக்கு தான் அதுக்கு எதிராக இருக்கும். அது வந்து ஒன்றும் அரங்கத்துக்குள்ள அலைபேசியை வெளியில் வச்சுட்டு வரணும், இல்லைன்னா அணைச்சு போடணும். இந்த அடிப்படை நாகரிகம் கூட இல்லாமல் இருந்தீங்கன்னா எப்படி? அதி முக்கியமான அழைப்பு வரும் பேசணும்னா வெளியில இருந்தால் பேசிட்டுக்கணும், உள்ளே வரக்கூடாது. இது ஒன்றும் கேளிக்கை அரங்கு இல்லையே. இல்லை இல்லை, அது வந்து இங்கே பாருங்க, அது தவறான முடிவு. ஐயா ஐயா ஜி கே வாசன் ஏன் அந்த முடிவை எடுத்தாங்கன்னு தெரியும் தெரியும். நாட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது வக்பு வாரிய இடங்களை போய் நீங்கள் அதை ஒரு அதை வந்து பேசு எடுத்துக்கிட்டு பேசுபொருளாக எடுத்துக்கிட்டு ஒரு அரசியலை செய்கிறதுங்கிறது இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான நிலைப்பாடை எடுக்கிறது தான் இந்து மக்களுடைய வாக்கை தன் பக்கம் குவிக்குங்கிற நிலைப்பாட்டிலே இருந்தீங்கன்னா அது அது இறையாண்மை மிக்க நாடு, தேசிய ஒருமைப்பாடை காக்கிற நாடு, அந்த நாட்டினுடைய அரசாட்சி முறையாக அது இருக்காது. நீங்கள் திரும்ப திரும்ப அதையே செஞ்சிட்டு இருக்கிறீங்க. இந்த நாட்டு விடுதலைக்கு போராடினவன் எங்கே இருக்கான்னு நினைக்கிறீங்க? இந்த நாட்டின் விடுதலைக்கு அடிமைப்பட்டு கிடக்கும்போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடியவன் எல்லாரும் பாகிஸ்தான் பங்களாதேஷில் இருக்கான். இந்த இங்கே பாருங்க, என்ன பாருங்க, இந்த நாட்டின் விடுதலைக்கு போராட்டமே செய்யாதவர்கள் பாரதிய ஜனதாவிலையும் பாராளுமன்றத்தில் இருக்காங்க. வரலாறை நான் எடுத்து தரணுமா இல்லை நானே பேசணுமா? எடுத்து சொல்லுங்க. இந்த நாட்டை அடிமைப்படுத்தி ஆண்ட பிரிட்டிஷ்காரன் உனக்கு நண்பனா இருக்கான், ஐபிஎல்ல விளையாடுறான், அவனோட கிரிக்கெட் ஆடுறான். இந்த நாட்டு விடுதலைக்கு போராடினவன் இருக்கான் பாரு பாகிஸ்தான் பங்களாதேஷ்ல, அவனை நீ ஐபிஎல்ல சேர்க்க மாட்டுற. இவனை பகை நாடுன்னு வச்சிருந்தா தான் உனக்கு இங்க பாலிடிக்ஸ். என்ன சொல்றது புரியுதா? இவனை பகை நாடா வச்சிருக்கணும் நீ, அப்பதான் உனக்கு இங்க அரசியல் இருக்கு. ஒரு மதம் சார்ந்து ஒரு மார்க்கம் சார்ந்து வாழ்கிற மக்களை எதிர்ப்பதே தன்னுடைய அரசியல் கொள்கைனா இது என்னைக்கு வந்து மதத்தை விட்டே வெளியில வராத இந்த இயக்க இந்த அரசுகள் ஆட்சிகள் எப்படி மானுடத்துக்கு வரும்? எப்படி மண்ணை நேசிக்கும், புல்லு பூண்டு பூச்சி வண்டை நேசிக்கும்? இது எப்படி உலக உயிர்கள் மீத கருணை காட்டும், இரக்கம் காட்டும்? என்னது கொடு?
ஆனா அரசியல் அதிகாரம் அங்கதானே இருக்கு. இப்ப நீங்க சொல்லக்கூடிய ஆட்கள் கிட்ட தானே.
திரும்ப திரும்ப சொல்றேன், வரலாறு நெடுகிலும் நீங்க வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து கூட வாங்க, ரொம்ப போவேன்னா பல பல பேரரசுகள்லாம் எங்கே இருக்குன்னு தெரியாமல் போயிருக்குது. முகலாய சாம்ராஜ்யம், பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் உங்களுக்கு தெரியும். எங்களுடைய சேர சோழ பாண்டிய சாம்ராஜ்யம், விஜயநகர பேரரசு, மராட்டிய சாம்ராஜ்யம் தெரியும், மராட்டிய மன்னர்களுடைய சரவோஜி மன்னர்களுடைய ஆட்சி, இதெல்லாம் எங்கே இருக்குதுன்னு.
இப்படிதானே பல ஆண்டுகளாக காங்கிரஸ் மிதப்பிலே திரிஞ்சு விடுதலை பெற்றது இந்த தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக அதுதான் அதிகாரத்தில் இருந்துச்சு. இன்னைக்கு பல்வேறு மாநிலங்களில் துணை இணை கட்சியாக தொங்கிக்கிட்டு இருக்கு. அது அதிகாரம்ங்கிறது நிலைத்ததல்ல, நீடித்ததல்ல. எங்க தாத்தா பாடுற மாதிரி வலியோர் சிலர் எளியோர் தமை வதையே புரிகுவதா மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவான்னு கேட்கிறார். அதுவே நிரந்தரம் நிலையானதுன்னு நினை நினைப்புல இருக்கிறியான்னு கேட்கிறப்பல. அதனால அது அது ஆம் இருக்கும், மாறும். இலங்கையிலையும் பங்களாதேஷிலையும் வந்த கிளர்ச்சி இந்த நாட்டில் வர்றதுக்கு எவ்வளவு நாளாகும்னு நினைக்கிறீங்க? பங்களாதேஷின் தந்தை முஜிபுர் ரஹ்மான் சிலை என்னாச்சு? ஏறி நின்று தலையை ஒருத்தன் தனியா வெட்டினான். காரணம் என்ன? பசி. அவர் பெற்றுக் கொடுத்த விடுதலையில பிரச்சனை இல்லை, அவன் ஏற்றுக்கொண்ட பொருளாதார கொள்கையில பிரச்சனை வந்துருச்சு. விளங்குதுன்னு நினைக்கிறேன். இலங்கையில என்ன நடந்துச்சு? நாலு விழுக்காட்டுல இருந்தார் ஜனதா விமுக்தி பெரமுனா. நாலு விழுக்காடு பாராளுமன்ற தேர்தலில் சந்திக்கும் போது அவருக்கு நாலு விழுக்காடு. எப்படி அறுபது விழுக்காடு தொட்டு அதிபரானாரு? என்ன பொருளாதார வீழ்ச்சி, பசி, கிளர்ச்சி, மக்களுக்கு முன்னாடி எவனும் நிற்க முடியல. புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த மாதிரி அது ஒரு சின்ன மாநில அளவு நிலங்கள். இலங்கை, பங்களாதேஷ்லாம் மாநில அளவு கூட நிலங்கள் இல்லை, அது சின்ன பகுதி. ஆனால் இந்தியா வந்து பல நாடுகளின் ஐக்கியம் தாங்குமான்னு பாருங்க. அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு செய்யணும். அதனால் அம்பேத்கர் சொன்னதை தான் நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன். தான் சார்ந்திருக்கிற, தான் வாழ்கிற நாட்டை விட தான் சார்ந்திருக்கிற மதம் பெரிது என்று நம்பிக்கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை யாராலும் தடுக்க முடியாதுங்கிறது. அப்படி ஆட்சியாளர்கள் சார்ந்திருக்கிற மதத்தை விட்டு வாழ்கிற நாட்டின் மீது அக்கறை செலுத்தணும். அதுதான் என்னுடைய கோரிக்கை, வேண்டுகோள். அப்போதான் இந்த நாடு ஒருமைப்பாடு மிக்க இறையாண்மை கொண்ட ஒரே நாடாக இருக்கணும்னா அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு இயங்கணும். வேற
சார், ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வந்து நீட் தேர்வுக்கான அனைத்து கட்சி கூட்டம் வந்து ஸ்டாலின் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதுல பங்கேற்பீங்களா? அதுல உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
அது இந்த தேர்தல் நாடகத்தில் நான் நடிக்க தயாரில்லை, எப்பவும் அது வீண். நீட்டு தேர்வை ரத்து செய்ய முடியாதுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க, நாங்களும் ரத்து செய்ய முடியாதுன்னு இவங்களும் சொல்லிட்டாங்க. இப்போ எதுக்குது? நீங்கள்லாம் ஒரு படித்த ஊடகவியலாளர் தானே, இந்த நாடகத்தை எப்படி ரசிக்கிறீங்க? தேர்தல் வரும்போது தான் நீட்டுக்கு வருவியாயா?
நாங்க ரசிக்கல, நாங்க பாக்குறோம், அவ்வளவுதான்.
அதை பாருங்க. என்ன அதான் அதை பார்க்கறதுனா ரசித்து பார்க்குறீங்களா இல்லை எப்படி பார்க்குறீங்கன்னு தெரியும். இல்லை என்ன கொடுமைன்னு பாருங்க. இப்போ இந்த தீர்மானம் போட்டு யார்கிட்ட கொண்டு போவீங்க?
சரி, இந்த நீட்டு தேர்வை முத முதல்ல கொண்டு வந்த பெருமக்கள் யாரு? கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸும் நீங்களும் தானே. காங்கிரஸ் கொண்டு வந்தது, கூட இருந்தது யாரு? அன்னைக்கே அந்த நீட்டு அங்கிட்டு நீட்டுன்னு சொல்லாம இங்க இந்த பக்கமா நீட்டுன்னு சொன்ன பெருந்தகல் யார்? பெருந்தகைகள் யாரு? நீட்டு தேர்வுக்கு ஆதரிச்சு ஐயா கருணாநிதி கடிதம் எழுதுனது முரசொலியில் இருக்கு. வேணா இன்னைக்கு நீங்க அதை கிழிச்சு மறைக்கலாம், எழுதியிருக்காரு. ஒரு நாடு ஒரு தேர்தலில் முத முதல்ல ஆதரிச்சு பேசின பெருமகன் யாரு? யாருன்னு சொல்லுங்க. அதான் ஐயா தான். தேவையற்ற செலவுகளை குறைக்க அன்றைய பிரதமராக இருக்க அம்மையார் இந்திரா காந்தி ஒரு இடத்துல பொதுக்குழுவிலே தீர்மான கழக பொதுக்குழுவிலே தீர்மானம் போட்டு நிறைவேற்றியது அப்படின்னு பேசின பெருந்தகை நம்ம ஐயா தான். நாளைக்கு ஒரு நாடு ஒரு தேர்தலை ஏற்றும் ஒரு தீர்மானம் வரும், அதையும் நீங்கள் அண்ணன்ட்டு இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. பதில் இருக்கணும். இந்த நீட்டெல்லாம் இதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் திடீர்னு என்ன பண்ணுவாங்க, திருவிழா நேரத்தில் அங்கிட்டு கூத்து நடக்கும், இங்கிட்டு கரகாட்டம் நடக்கும், அங்கே பாவக்கூத்து, அங்கே பொம்மலாட்டம், இங்கே வள்ளி திருமண நாடகம், அங்கே ஹரிச்சந்திர மாயநாண்டம் ஆண்ட நாடகம். அப்போ எதை பார்க்குறதுன்னு தெரியாமல் நம்ம தவிப்போம். அது மாதிரி தேர்தல் வரும்போது ஆ நீட்டுக்கு எதிரானது, கச்சத்தீவுக்கு எதிரானது, அது எல்லாத்துக்கும் எதிராக வரும். நான் கேட்டேன்ல, அதனால இந்த தொகுதி சீரமைப்புக்கு அனைத்து கட்சி கூட்டம் போட்டேன், நீங்கள் நீட்டு தேர்வுக்கு எதிராக ஏன் போடலைன்னு கேட்டேன். இப்போ அதுக்கு இப்போ போடுறாப்புல,
கேட்டுட்டீங்க, நான் பண்றாங்கல்ல, ஆதரிங்க.
அதுதான் அதுதான் பண்ணுறாப்புல பண்ணுறாப்புல. இப்போ நான் நான் வந்து இப்போ கடலில் கடலில் குதி
கேட்டதை செய்யக்கூடிய அரசை போய் இவ்வளவு கோபமா பேசுறோம்.
செய்யறது இல்லையே, செஞ்சானா ஏன் கேட்குறேன்? செய்யறது இல்லை, ஏமாத்துறது தான் கஷ்டமா இருக்குது. செய்யறோங்கிறது எத்தனை பேர்? இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு நீங்க என்ன சொன்னீங்க? அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு தாருங்கள்னு பேசுனது யாரு? வாக்கு தந்தவர் வாயை மூடிட்டு இருந்தது யாரு? சிறையில இருக்கிறவர்கள் எங்கள் உடல் நலிவுற்று போயிருச்சு, எங்களுக்கு முன்விடுப்பு கொடுங்கன்னு கேட்டபோது நீதிமன்றம் கொடுன்னு சொல்லுது. பதில் மனு என்ன தாக்கல் பண்ணீங்க? இவர்களை வெளியில விட்டால் அங்கே வாழ்கிற இந்து மத தலைவர்களின் உயிர்களுக்கு ஆபத்து, இவர்கள் உள்ளே என்ன மனநிலையில் சென்றார்களோ அதே மனநிலையில் தான் இன்னும் இருக்கிறார்கள், இவர்களை வெளியே விட்டால் இவர் உயிருக்கு ஆபத்து. தம்பி, பதில் மனு தாக்கல் சென்ற பெருந்தகை நம்ம ஐயா தான். அப்பாவி இஸ்லாமிய உயிர்கள் விடுதலைக்கு பேசின பெருமகன் தான். என்ன தே